கிருஷ்ணகிரி நீட் தேர்வு மைய வளாகத்தில் காவல்துறை அதிகாரி ஒருவர் பெற்றோருக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக பேசிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் 9 தேர்வு மையங்களில் நீட் தேர்வு நடைபெற்றது. இந்த நிலையில் காவேரிப்பட்டினம் மையத்தில் குழந்தைகளை தேர்வுக்கு அனுப்பிவிட்டு தேர்வு மையத்தின் முன்பு காத்திருந்த பெற்றோர்களிடம் உதவி ஆய்வாளர் அறிவழகன் நம்பிக்கை அளிக்கும் விதமாக மைக்கில் பேசினார்.
போய் முடிஞ்சா எல்லாம் நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சு பசங்களை நல்லா சாப்பிட வச்சு தூங்க வைங்க. நிறைய பேர் தூங்காம படிச்சிருப்பாங்க. எங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தது, ஆனா நல்லா படிச்சாங்க. யாருமே கிடையாது. நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய் எது எப்படி வந்தாலும் சரி பார்த்து நல்லா சமைச்சு போட்டு சமைச்சு தூங்கு பார்த்துக்கலாம், 2 நாள் நல்லா ரெஸ்ட் எடுப்போம், அதுக்கப்புறம் என்னவோ கொஸ்டின் பேப்பர் அப்புறம் திரும்பி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நம்பிக்கை கொடுங்க. வாய்ப்புகள் எல்லாருக்கும் ஒரே வாசல்ல கிடைச்சிடாது. எடுத்த உடனே கோயிலுக்கு போனா கூட கொஞ்ச நேரம் காத்திருந்தா தான் தரிசனம் கிடைக்கும். புரியுதா? 1,40,00,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு சீட்டுன்றது எடுத்த உடனே நமக்கு கடவுள் கொடுப்பானா அப்படிங்கிறது முன்பிறவி பயன் என்ன இருந்திருக்கணும்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நீட் தேர்வு எழுதி முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்ல காத்திருந்த மாற்றுத்திறனாளி மாணவியை தனது ஜீப்பில் அழைத்துச் சென்ற கிருஷ்ணகிரி வட்டாட்சியரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. காவேரிப்பட்டினம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நீட் தேர்வு எழுதிவிட்டு வெளியே வந்த ஹோசூரைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவி சுஜாதாவிற்காக காவேரிப்பட்டினம் உதவி ஆய்வாளர் அறிவழகன் உதவ முன்வந்தார். ஆட்டோ வர தாமதமான நிலையில் கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் சின்னசாமி தன்னுடைய ஜீப்பில் மாணவியை பேருந்து நிலையம் அழைத்துச் சென்றார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.